karudapuranam த்தில் சிரவணர்கள் என்பது யமனுக்கு உதவ, பாவ புண்ணியங்களை அறிந்து பதிவு செய்ய பிரம்மனால் தோற்றுவிக்கப்பட்ட பன்னிரு தெய்வீக உதவியாளர்கள். சிரவணர்களின் தோற்றம். yeman ஜீவர்களின் பாவ புண்ணியங்களை தனியாக அறிய முடியாமல் பிரம்மனை நாடினார். பிரம்மன் ஒரு தர்ப்ப புல்லிலிருந்து பன்னிரு சிரவணர்களை உருவாக்கினார். அவர்கள் நீண்ட கண்கள், அழகான உருவம், அகக்கண் கொண்டவர்கள் என விவரிக்கப்படுகின்றனர். karudapuranam கூறுவது, சிரவணர்கள் யமனுடன் சேர்ந்து தென்புலம் அடைந்து மனிதர்களின் பாவ புண்ணியங்களை அறிந்து அதற்கேற்ப தண்டனை அல்லது மறுபிறவி வழங்க உதவினர். நாராயணன் கருட பகவானிடம் விளக்கும் போது சிரவணர்கள் உயிர்களின் நன்மை தீமைகளை அறிந்து யமனுக்கு தெரிவிப்பவர்கள் என கூறுகிறார். முக்கிய பணி பாவ புண்ணியங்களை பதிவு செய்தல். மனிதர்கள் வாழ்நாளில் செய்த ஒவ்வொரு செயலும் சிரவணர்களால் கண்காணிக்கப்படுகிறது. யமனுக்கு அறிக்கை அளித்தல். அவர்கள் சித்திரகுப்தனுடன் இணைந்து யமனுக்கு ஆன்மாவின் செய்கைகளை தெரிவிக்கின்றனர். தண்டனை பரிசு நிர்ணயம். yeman சிரவணர்களின் தகவலின் அடிப்படையில் ஆன்மாவுக்கு தண்டனை அல்லது மறுபிறவி வழங்குகிறார். ஆன்மீக பார்வை. சிரவணர்கள் என்ற சின்னம் ஒவ்வொரு செயலும் கண்காணிக்கப்படுகிறது என்ற உண்மையை நினைவூட்டுகிறது. இதன் மூலம் மனிதர்களுக்கு நல்ல செயல்களை செய்யும் ஊக்கம் மற்றும் பாவங்களை தவிர்க்கும் எச்சரிக்கை கிடைக்கிறது. சரி, இனி சிரவணர்கள் யார் யார், அவர்கள் பெயர்கள் மற்றும் அவர்களின் தனித்தனி பணி பற்றிய விவரங்களின் தொகுப்பை காண்போம். பன்னிரு உதவியாளர்களின் முக்கிய பணி: ஆவிகளை அழைத்துச் செல்வது. மனிதர்கள் இறந்த பின் அவர்களின் ஆவிகளை எமலோகத்துக்கு அழைத்துச் செல்வது. கர்ம கணக்குகள். ஒவ்வொருவரின் பாவ புண்ணியங்களை சேகரித்து சித்திரகுப்தனிடம் சமர்ப்பித்தல். நீதி தீர்ப்பு நடைமுறை. யமனின் ஆணைகளை நடைமுறைப்படுத்துதல். கர்ம விதி செயல் விளைவு எவ்வளவு நுணுக்கமாக பதிவு செய்யப்படுகிறது என்பதை காட்டுகின்றனர். yeman நீதி தீர்ப்பை வழங்க சித்திரகுப்தன் மற்றும் இவர்களின் உதவி அவசியம். மரணம் அடைந்த பிறகு ஒவ்வொரு உயிரும் எமலோகத்துக்கு செல்கிறது. அங்கு யம தர்மராஜா நீதிபதி போல அமர்ந்திருப்பார். ஆனால் yeman தனியாக எல்லா உயிர்களின் பாவ புண்ணியங்களையும் கணக்கிட முடியாது. அதற்காகவே அவர் அருகில் சித்திரகுப்தன் என்ற கணக்கு பொறுப்பாளரை வைத்திருக்கிறார். சித்திரகுப்தன் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கை செயல்களை பதிவு செய்து யமனுக்கு அறிக்கை அளிக்கிறார். ஆனால் உலகில் கோடிக்கணக்கான உயிர்கள் வாழ்வதால் சித்திரகுப்தனுக்கு உதவி தேவைப்படுகிறது. அதற்காகவே பன்னிரு உதவியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
பன்னிரு உதவியாளர்களின் பெயரும் பணியும். சாந்தன். ஒரு மனிதன் பொய் சொன்னால் சாந்தன் அதை உடனே பதிவு செய்கிறார். சுமந்தன். யாராவது திருடினால் அல்லது கொலை செய்தால் சுமந்தன் அதை குறித்துக் கொள்கிறார். சுதர்மன். ஒருவர் தானம் செய்தால் அல்லது தர்மம் காத்தால் சுமர்தன் அதை புண்ணியமாக பதிவு செய்கிறார். சுபலன். யாராவது தீய எண்ணம் வைத்தால் சுபலன் அதை மனப்பாவமாக குறிக்கிறார். சுசீலன். ஒருவர் பக்தியுடன் வழிபாடு செய்தால் சுசீலன் அதை புண்ணியமாக சேர்க்கிறார். சுப்ரதன். குடும்பத்தை பாதுகாத்தல், பெற்றோரை போற்றுதல் போன்ற செயல்களை சுப்ரதன் பதிவு செய்கிறார். சுப்பிரமன். சமூக சேவைகள், அன்னதானம், உதவி, கல்வி உதவி அனைத்தையும் சுப்ரன் கணக்கில் சேர்க்கிறார். சுப்ரியன். அன்பு, நட்பு, கருணை காட்டும் செயல்களை சுப்ரியன் பதிவு செய்கிறார். சுப்ரதீபன். அறிவு, கல்வி, ஞானம் தொடர்பான புண்ணியங்களை சுப்ரதீபன் பதிவு செய்கிறார். சுப்ரமித்ரன். நண்பர்களுக்கு உதவி செய்தால் சுப்ரமித்ரன் அதை புண்ணியமாக சேர்க்கிறார். சுப்ரஜன். நேர்மை, சத்தியம், நீதியை நிலைநிறுத்தும் செயல்களை சுப்ரஜன் பதிவு செய்கிறார். சுப்ரதோஷன். மதுபானம், சூதாட்டம் போன்ற தீய பழக்கங்களை சுப்ரதோஷன் பாவமாக குறிக்கிறார். இவ்வாறு ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கை செயல்களை பன்னிரு உதவியாளர்கள் பிரித்து பதிவு செய்கிறார்கள். சித்திரகுப்தன் அந்த பதிவுகளை ஒருங்கிணைத்து யமனிடம் சமர்ப்பிக்கிறார். yeman அந்த கணக்கின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்குகிறார். பாவம் அதிகமென்றால் Narakam, புண்ணியம் அதிகமென்றால் sorkam. இதனால் எமலோகத்தில் நீதி தீர்ப்பு மிக துண்ணியமாக நடைபெறுகிறது. சித்திரகுப்தன் மற்றும் பன்னிரு உதவியாளர்கள் இவர்கள் தான் கர்ம விதியின் காவலர்கள். எனவே நாம் பன்னிரு சிரவணர்களை வணங்குவதன் மூலம் நாம் செய்யும் பாவங்களிலிருந்து ஓரளவு தப்பித்து கொள்ள முடியும். எனவே இவர்களை மனதார வணங்குவோம். காணொளியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.